நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்கள், தலையில வர தலைவலி, நெஞ்சு வலி, வயிற்று வலி, எங்க வலி இருந்தாலும் அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துஆ சொல்லி தர்றாங்க. அந்த துஆ என்னன்னா, அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. சரி, இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அல்லாஹ்வின் கண்ணியத்தை கொண்டும் அவனுடைய வலிமையை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். எதை விட்டும்? மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு, நான் உணர்கின்ற, நான் அஞ்சுகின்ற இந்த வேதனை விட்டும் அல்லாஹ்ட்ட என்ன பண்றேன்? பாதுகாப்பு தேடுறேன். எதை விட்டும் நமக்கு வரக்கூடிய நோய், அதே போல அந்த நோயுடைய அந்த தாக்கம், வேதனையை யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு? ஏன் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறோம்? என்ன காரணம்? அப்ப தலைவலியை கொடுத்தது அல்லாஹ். அப்ப கொடுத்தவன்ட்டே நீ எடுத்துக்கொண்டதுக்காக நம்ம என்ன பண்றோம்? இதை வந்து இது பண்றோம். சரி, புரியுதா? அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. சரி, ஓகே. இதை சொல்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லான்னு 3 தடவை சொல்லணும். எத்தனை தடவை? எங்கன்னா புதா தலைவலினா தலையில கை வச்சுட்டு பிஸ்மில்லா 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 அப்படின்னு என்ன பண்ணோம்? 3 தடவை சொல்லியாச்சு. சரி, அதுக்கப்புறம் இதை எத்தனை தடவை சொல்லணும்? இந்த துஆ இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல, இந்த துஆவை 7 தடவை சொல்லணும். எத்தனை தடவை? அதே தலையில கை வச்சுக்கிட்டு அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. சரி, இப்ப வயிற்று வலின்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க? வயித்துல கை வச்சு பிஸ்மில்லா 3 தடவை, அதற்கப்புறம் இந்த துவாவை 7 முறை சொல்லணும். சரியா? புரிஞ்சா? சரி. தவா, தவானா மருந்து, தவாவும் முக்கியம், துவாவும் முக்கியம். சரியா? அப்ப துவா திருப்பி கடைசி ஒரு தடவை சொல்றேன். பிஸ்மில்லா 3 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. உஹாதிரு. ஓகே, சரி, ஓகே. உடல், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வலி நீங்க, உடல் வலி நீங்க.